இன்றைய நிகழ்வின் நான்காவது நிகழ்வாக கடவுளும் மண்ணாங்கட்டியும் சுஜித் லெனின் எழுதிய நூல் வெளியிடப்படுகிறது. நூலை வெளியிடுபவர் திருமிகு செல்வி கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமிகு சுஜித் லெனின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நூலை பெற்றுக்கொள்பவர் திருமிகு சுபி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். கடவுளும் மண்ணாங்கட்டியும் என்ற நுண்கதைகள் வெளியிடப்படுகிறது. நூலை வெளியிடுபவர் செல்வி கணேசன் அவர்கள். நூலை பெற்றுக்கொள்பவர் திருமிகு சுபி அவர்கள். திருமிகு சுபி கவிஞர், எழுத்தாளர். இவரது முரு முதல் சிறுகதை யாரும் இந்த புத்தக கண்காட்சிக்கு வெளிவந்திருக்கிறது. அதனை எதிர்பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் சுபி. அடுத்ததாக திருமிகு சுஜித் லெனின் எழுத்தாளர், தந்தை பெரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முழு அறிவியல் முழு அறிவியல் புவியியல் முடித்தவர். பித்தனாரும் பூங்குன்றன் விளாதிமீ விளாதிமீரும் முத இவரது முதல் படைப்பு. திருமிகு சுஜித் லெனின் அவர்களை தனது நூல் குறித்து ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நன்றியிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணன் கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கும், பதிப்பாளர் அனுஷ் அவர்களுக்கும், தோழர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், ஆய்வறிஞர் பழ அதியமான் ஐயா அவர்களுக்கும், உயிரெழுத்தின் இதழாசிரியர் சுதீர் செந்தில் அவர்களுக்கும், நடுகல் இதழாசிரியர் வாமு கோமு அவர்களுக்கும், நண்பன் பிரபாகரனுக்கும், குடும்பத்தினருக்கும், அதுலேயும் குறிப்பாக அப்பா அம்மா தம்பி விட்டுடலாம், ஏன்னா அவங்க வேறு வழியில் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் மனைவி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, கடந்த அஞ்சு வருஷமாக வந்து அவங்களுக்காக வேண்டி நான் செலவு பண்ண நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைச்சல். மாசத்துல ஒரு நாளாவது இனிமேல் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ஸ்ருதி டிவி. ஸ்ருதி டிவியை பற்றி என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ச்சி ஆவணப்படுத்திட்டே இருக்காங்க. எழுத்துக்காலம், மணிக்கொடி காலம் எப்படி வந்து நம்மளுடைய தமிழ் இலக்கிய வரலாற்றுல ஒரு முக்கியமான பங்கா இருக்கோ, அதே மாதிரி ஸ்ருதி டிவியோட காலம் அப்படின்னு வந்து ஒன்று நிச்சயமா இருக்கும். ஸ்ருதி டிவிக்கு நன்றி. வந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இப்போ என்ன அப்படின்னா, பித்தனாரும் பூங்குன்றன் விளாதிமீரும் அப்படின்ற என்னோட முதல் தொகுப்பை எழுதுனதுக்கு பிறகு எழுதப்பட்ட கதைகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழே வந்துச்சு. காதலையும் சரி கடவுளையும் சரி தவிர்க்க முடியல. அதே மாதிரி இந்த ரெண்டுலையும் அடங்காமல் வந்து அப்பன் மகவுக்கு சொல்வது, அதோட சேர்த்து பகலி அப்படின்ற தலைப்புல பொதுவான நுண்கதைகள், இது எல்லாமே வந்துச்சு. அது இல்லாம பிரபஞ்சத்தின் தோற்றம் குறித்த பத்து கற்பனைகள், இது மொத்தம் அஞ்சு டைட்டில். அதுல பிரபஞ்சத்தை தவிர மிச்ச நாலும் தனித்தனி புத்தகமா வர வேண்டியது. ஒரு வகையில செல்வி கணேசனுக்கு தண்டனை தான். என்னன்னா இவ்வளோ வாஸ்டான இது அவங்களை கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள்ல படிங்கன்னு சொன்னா உண்மையில கஷ்டம். அது என்னன்னா அந்த அது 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 ஒரு ஒரு தலைப்பும் அது அதுக்கான டைமையும் ஸ்பேஸையும் கேட்கும். அதனால அதை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஓகே, இந்த அளவுக்கு நீங்க பேசின எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ என்ன அப்படின்னா சுருக்கமாக அதை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ கடவுளும் மண்ணாங்கட்டியும் அப்படின்றதுல என்ன அப்படின்னா, கடவுள் அப்படின்றது ஒரு உயரிய அதிகாரம், மண்ணாங்கட்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஒரு பண்பு. இந்த பண்பும் இந்த அதிகாரமும் எப்படி வந்து சந்திச்சுக்குது, இந்த கேள்விக்கான பதில் வந்து நம்ம அதில் இருக்கும். அப்போ எது வந்து முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்றத நம்ம படிக்கிறப்ப தெரியும். காதலும் சார்ந்தவைகளும் கவித்துவமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதில் என்ன எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, கவிதைக்கு நான் ஒரு வரைமுறை வச்சிருக்கேன். அதனால கவித்துவமாக இருக்குன்னு எவ்வளோ பேர் சொன்னாலும் நான் வந்து அதை கவிதைகள் அப்படின்னு சொல்றது இல்லை. ஏன்னா அதில் ஒரு தயக்கம் எனக்கு எப்போ இருந்துக்கிட்டே இருக்கு. ஆஹ் அதே மாதிரி இப்போ ஒரு நம்மளுடைய சங்க காலத்துல இருந்து தெரியும், செம்புல பெயல் நீர் போல, அது இல்லாம இமை தீ பண்ண கண்ணீர் தாங்கி, அந்த எழுகுளிர் மிதித்த ஒரு பலம் போல ஐயா கூட பேசியிருந்தாரு. இந்த மாதிரியான வரிகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே மேலே வந்தோம்னா பக்தி கால காதல், அதுக்கப்புறம் காப்பிய கால காதல், அதன் பிறகு சிற்றிலக்கியம், இப்படியே வந்து இப்ப நவீன காதல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப இந்த காதல் உலகம் முழுக்க இருக்கு. இந்த காதலுக்கு வந்து ஒரு கைகால் முளைச்சு வாயு முளைக்குதுன்னு வச்சுக்குவோம். நம்ம அந்த என்ன பாடுபடுத்துறடா நீ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதை வந்து ஒரு காதல் வந்து நம்மள்ட்ட வந்து எப்படி வந்து நம்மளை எதிர்கொள்ளும் அப்படின்றதுக்கான ஒரு பதிலாக தான் அந்த காதலும் சார்ந்தவைகளும் இருக்கும். அதே மாதிரி பகழி, இந்த கடவுள்லையும் காதல்லையும் வராத பொதுவான நுண்கதைகள். அந்த பொதுவானது அப்படின்றது உங்களுக்கு வாட்ச் பார்க்குறப்ப புரியும். இந்த இது ரெண்டுலையும் வராததெல்லாம் அந்த கேட்டகரியில வச்சுட்டேன். அடுத்து அப்பன் மகவுக்கு சொல்லுவது, இது நாள் வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் என்ன கத்துக்கிட்டேன், எனக்கு என்ன தெரியும், ஸோ அந்த இதை வந்துட்டு ஒரு மகளுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்ற இதில் வச்சுட்டேன். அதே மாதிரி பிரபஞ்சத்தின் தோற்றம் குறித்த பத்து கற்பனைகள். அது கற்பனை தான். ஒரு பிரபஞ்சம் வந்து எப்படி வேணாலும் தோன்றி இருக்கலாம். அந்த கற்பனையை வந்துட்டு அதுவும் எழுதி வச்சிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. இது ஒட்டு மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த புனிதப்படுத்தல், இந்த புனிதப்படுத்தல் நம்மளுடைய அதீத நம்பிக்கைகள், இந்த அதீத நம்பிக்கைகள் இதெல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தருணம் இந்த புத்தகத்துல நிறைய இருக்கும்னு நம்புறேன். மகிழ்ச்சி. வாசியுங்கள், தொடர்ந்து உரையாடவும். நன்றி, மிக்க நன்றி.
உயரிய அதிகாரமும் பண்பும் சந்தித்து கொள்ளும் இடம் எப்படி இருக்கும்ன்ற ஒற்றை கேள்வியில கடவுளும் மண்ணாங்கட்டியும்ன்ற நூல் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டு ஏற்புரை வழங்கிய உங்களுக்கு மிக்க நன்றி.